அடுக்கு ரு- ருவந்தி, எல்லாத்தையும் அழகா அடுக்கி வைங்க. இங்க டேபிள் மேல அடுக்கி வை. ஆத்விக்கு நீ அடுக்கி தூக்கி அங்க வை. அது மேல தூக்கி வை. இங்க பாருப்பா, அது மேல தூக்கி வை, டேபிள் மேல தூக்கி வைங்க. ஆ, அடுக்கி வைங்க. அங்க அங்க தூக்கி வை. இங்க பாரு, டீச்சரை பாரு, அங்க வை. ஆ, டேபிள் பெஞ்ச் மேல வை. Very good, very good. மற்றதெல்லாம் அடுக்கு, எல்லாத்தையும் எடுத்து அடுக்குங்க. அடுக்கு. நிஷிகா, நீனும் அடுக்கி வை. அவங்க அவங்க எடுத்த பொருளை எடுத்த இடத்துல அழகா அடுக்கணும். ஆ, அழகா அடுக்கி வைங்க. Very good, very good. Ruvanthika சூப்பரா ஸ்லேட் எல்லாம் அடுக்கிட்டா. ரு ஆ, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க. ஆ, அழகா அடுக்கு. நிஷிகா சூப்பரா அடுக்கிற, அடுக்குங்க. பெஞ்செல்லாம் அழகா அடுக்கி வைங்க. ம், இங்க கொடுங்க, இங்க கொடு, டீச்சர்கிட்ட கொடு. இங்க வா, இங்க கொடுறா தங்கம். ம், வெரி குட். இங்க அழகா அடுக்கு. சேர் பெஞ்செல்லாம் அழகா அடுக்குங்க. நீங்க உட்காந்துருந்தீங்கல்ல, உட்காந்துருந்த சேர்லாம் அழகா அடுக்கி வைங்க. அழகா அடுக்கி வை. சேர்ல அழகா அடுக்குங்க. ஆ, ஸ்லேட்டை கொடு. Very good. ம், சூப்பர், வெரி குட். கொடுங்க. அழகா அடுக்கு. நிஷிகா, நீனும் போ, உன் சேர் பெஞ்செல்லாம் எடுத்து வை. உன்னோட சேர் பெஞ்ச் எல்லாத்தையும் எடுத்து வைங்க. ஆ, very good, very good, super, super. ஆ, Nishi நிஷிகாவும் அடுக்கு, நிஷிகாவும் அடுக்கு. Very good, very good, super. Ah, very good, super. அடிக்கிட்டே அடித்தாங்க. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. அடுக்குங்க. அது மேலே வைக்கக்கூடாதுமா, அது மேலே வைக்காத. இங்கே கூட டீச்சருக்கு வச்சு காமிக்கிறேன். இங்கே பாரு, இப்படி எடுத்து தனியாக எடுத்து இங்கே வைக்கணும். இப்படி வச்சு அடுக்குங்க, இப்படி வச்சு அடுக்குங்க. சண்டை போடாமல் அடுக்குங்க. இங்கே இது ஒருத்தவங்க எடுங்க. அழகாக அடுக்கி வச்சுட்டு வாங்க. ம், சண்டை போடாமல் அழகாக எடுத்துட்டு போய் மெதுவாக அடுக்குங்க. ம், அடிக்காச்சா தங்கம்? அடுக்குங்க அழகா. இப்படி அடுக்குடா தங்கம். இங்க பாருங்க. ம், சேர் எங்க தூக்கி வை, சேர் எங்க தூக்கி வை. ருவந்தி, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. ஆ, அழகா அடுக்கு, அடுக்கு. அழகா அடிக்கிட்டியா? ஆ, சேரை தூக்கி அழகா அடுக்கி வைங்க. அடிக்கிட்டீங்களா? ஆ, ருவந்தி, நீனு சேர் தூக்கி வை. ஆ, ஆத்திக்கிட்ட கூட, ஆத்திக்கிட்ட கூட வைக்கட்டும். அடிக்கிட்டீங்களா தங்கம்? ம் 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 அடிக்கிட்டீங்களா? எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சா?